1977ஆம் ஆண்டு தமிழக அரசியலில் மாபெரும் மாற்றம் ஏற்பட்டது. அந்த மாற்றத்தை ஏற்படுத்தியவர் மக்கள் திலகம், பொன்மனச் செம்மல், புரட்சித் தலைவர், கோடிக்கணக்கான மக்களின் இதயங்களில் வாழும் இதய தெய்வம், ஏழைகளின் காவல்காரன், தொழிலாளர்களின் தோழன் என்று எல்லாரும் குறிப்பிடப்படுபவர் தான் நமது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். தமிழக மற்றும் பாண்டிச்சேரி மாநிலங்களில் சட்டமன்ற தேர்தலின் நாள் அறிவிக்கப்பட்டது. இதற்கு இடையில் தமிழகத்தின் மிகச்சிறந்த இயக்குநர்களில் ஒருவரான ஏ.பி. நாகராஜன் அவர்கள் 1928ஆம் ஆண்டு முதல் 1977ஆம் ஆண்டு வரை கந்தன் கருணை, திருவருட்செல்வர், திருவிளையாடல், தில்லானா மோகனாம்பாள், திருமலை தென்குமரி போன்ற அமர காவியங்களை படைத்தவர். அவர் எம்ஜிஆர் படங்களை இயக்கியதே இல்லை. அவர் அதிகமான பக்தி படங்களை தயாரித்து இயக்கியதால் கடன் பிரச்சனைகளால் அவதிப்பட்டார். யாரிடம் சென்றால் தன் கடன் வாழ்க்கையிலிருந்து மீளலாம் என்று சிந்தித்தார். பலரிடமும் விசாரித்தார். அவர்கள் கை நீட்டிய ஒரே உருவம் எம்ஜிஆர் அவர்கள்தான். அவர் இப்போது ஒரு கட்சியின் தலைவர். அவருக்கு நடித்து கொடுக்க நேரம் இருக்குமா? எனினும் வேறு வழி இல்லை. அவரின் கையை பற்றித்தான் முன்னேற்றம் காண வேண்டும் என நினைத்தவர் எம்ஜிஆரை அணுகி எனக்காக ஒரு படம் நடித்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். எம்ஜிஆரிடம் பேசும் முன் கிட்டத்தட்ட 40 படங்களை கண்டவர். கதை, வசனம் எழுதிய படங்கள் சில, தயாரித்து இயக்கிய படங்கள் சில, இயக்கம் மட்டும் கண்ட படங்கள் சில. ஏ.பி. நாகராஜனுக்காக எம்ஜிஆர் நடித்து கொடுத்த படம்தான் நவரத்னம். எம்ஜிஆரால் நான் நிம்மதியாக வாழ்கிறேன் என்றார் ஏ.பி. நாகராஜன் அவர்கள். இப்படம் மார்ச் 5 1977 வெளியானது. அடுத்து இன்று போல் என்றும் வாழ்க படம் மே 5 வெளியானது. பகலில் படவேலை, இரவில் கட்சி வேலை என பம்பரமாய் உழைத்து கொண்டிருந்தார் எம்ஜிஆர் அவர்கள். இதற்கு நடுவே தன்னிடம் உதவி கேட்டு வருபவர்களுக்கு சமூக சேவை. இப்படத்திற்கு பின் ஸ்ரீதரின் மீனவ நண்பன், தனது இயக்கத்தினாலான மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியனிலும் நடித்து வந்தார். தமிழக தேர்தல் நாள் அறிவிக்கப்பட்டது. தமிழகத்தில் வைக்கப்பட்ட அதே நாளில் பாண்டிச்சேரியிலும் சட்டமன்ற தேர்தல் நடந்தது. எம்ஜிஆர் தேர்தல் பிரச்சாரத்தில் சூறாவளியாக ஆனார். எதிர்க்கட்சியினர் அவரின் பல கூட்டங்களில் கலவரத்தில் ஈடுபட்டனர். கல்லெறி, செருப்பெறி சம்பவங்கள் எல்லாம் நடந்தன. ஒரு கூட்டத்தில் எம்ஜிஆரை தாக்க கம்புடன் வந்தனர். சிலம்பத்தில் மன்னரான அவர் ஒருவனிடமிருந்து கம்பை வாங்கி சுழற்ற அந்த கும்பல் ஓடிப்போனது. இரத்தத்தின் இரத்தமான உடன்பிறப்புகளை மக்கள் சேவையே மகத்தான சேவை என்றார் பேரறிஞர் அண்ணா என்று துவங்கும் அவரின் பேச்சு தமிழகமெங்கும் எதிரொலித்தது. அகில இந்திய அண்ணா திமுக மக்களுக்கான கட்சி, மக்களின் துயரங்களை போக்கும் கட்சி. நான் வறுமையை 3 வயதிலிருந்தே அறிந்தவன்.
பல நாட்கள் பட்டினி கிடந்தவன், ஏழ்மையின் கொடூரத்தை உணர்ந்தவன். உங்களோடு நான் 40 வருடங்கள் தொடர்பு கொண்டவன். உங்களுக்காக எங்கள் கட்சி உழைக்க காத்திருக்கிறது. அறிஞர் அண்ணாவின் கொள்கைப்படி ஏழை எளிய மக்களின் உயர்வுக்காக கடுமையாக உழைப்பேன். நான் உங்களுக்கு தேர்தல் வாக்குறுதிகளை கொடுக்க மாட்டேன். நான் உங்கள் வேலைக்காரன், சேவகன். உங்களுக்காக உழைக்க காத்திருப்பேன் என்று தேர்தல் பிரச்சாரம் செய்தார் எம்ஜிஆர் அவர்கள். மக்கள் புரட்சி தலைவரையே தமிழக முதல்வராக்கினர். ஒரு நடிகர் நாடாள வந்தது நாட்டையே ஆச்சரியப்படுத்தியது. இந்திய மாநில தலைவர்களும் பத்திரிகைகளும் அவரின் வெற்றியை பாராட்டி புகழ்ந்தன. எம்ஜிஆர் அவர்களை நடிகராக மட்டுமே சொல்வது தவறு. அவர் 1930 முதல் தனது 13-14 வயதிலிருந்தே இந்திய அரசியலை கவனித்து வந்தவர். காந்தியின் தொண்டராக அரசியல் வாழ்வை தொடங்கியவர். நேதாஜியை நேசித்தவர். காமராஜரை வழிகாட்டியாய் கொண்டவர். காங்கிரஸில் 10 ஆண்டுகள் இருந்தவர். 1953 முதல் திமுகவின் செயலூக்கம் கொண்ட முன்னணி தலைவராக இருந்தவர். நடிப்பு அவரது தொழில். அவர் என்டிஆர் போல அரசியலில் ஈடுபடாமல் முதல்வராக வந்தவர் அல்ல. மக்கள் கஷ்டங்களில் பங்கு கொண்டவர். தமிழகத்தில் புயல் வெள்ளங்கள் ஏற்பட்ட போது ஓடோடி உதவியவர். பலமுறை ஏழை குடிசைகள் தீப்பற்றி எரிந்த போது உதவிக்கரம் நீட்டியவர். ரிக்ஷா தொழிலாளிகளுக்கு மலைக்கோட்டு வழங்கியவர். அவரை நாடி வந்தவர்களுக்கு உதவியை அள்ளி வழங்கியவர். மக்களோடு மக்களாய் வாழ்ந்தவர். தமிழகத்தில் அவர் கால்படாத இடமே இல்லை. அண்ணாவின் கட்சி ஊழல் செய்கிறதே என்று மனம் வெதும்பித்தான் ஊழலற்ற ஆட்சியை நடத்த ஆரம்பித்தார் எம்ஜிஆர் அவர்கள். ஏழ்மையில் பிறந்து கடுமையாய் திரையுலகில் உழைத்து நேர்மை, ஒழுக்கம், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுகளோடு வாழ்ந்த அவர் வெற்றி பெற்றது நியாயம்தானே? அவரை எதிர்த்த திமுக கடுமையான சரிவை சந்தித்தது. எம்ஜிஆர் முதல்வரானார் என்ற செய்தியை அறிந்து தமிழக மக்கள், குறிப்பாய் ஏழை எளிய மக்கள் மகிழ்ச்சி வெள்ளத்தில் மிதந்தனர். இனி நமக்கு பொற்காலம்தான் என எண்ணினர். சாதி சமயமற்ற ஏழ்மையற்ற தமிழகத்தை உருவாக்க முடிவு செய்த எம்ஜிஆர் தன்னை தனது கட்சியை வெற்றி பெற செய்த மக்களுக்கு நன்றி கூறினார். மத்தியில் ஜனதா வென்று நேர்மையான மொரார்ஜி தேசாய் பிரதமராக உருவானார். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். இதை விட இன்னும் சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நன்றி நண்பர்களே.